ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் ஈடுபட்டும் நிம்மதி இல்லையே. ஆலயத்திற்கு வருகிறோம், அம்மாவை வழிபடுகிறோம், ஆனாலும் கடன் தொல்லை தீரவில்லையே, பிரச்சனை தீரவில்லையே என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. அவற்றையெல்லாம் மறந்து ஆன்மீக பணிகளில் ஈடுபட வேண்டும். யார் யாருக்கு எதை எப்படி எப்போது செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அம்மாவுக்கு தெரியும். எதற்கும் நேரம் காலம் ஒன்று உண்டு. ஆன்மீகத்தில் ஈடுபடுவோர்களை கைவிட மாட்டேன், எப்படியும் காப்பாற்றுவேன். உங்களை எல்லாம் ஆன்மீகத்தில் முன்னேற வைக்கவே இப்போது தொண்டு செய்யும் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். அவற்றையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மன்றங்கள் வளர்ச்சி பெற ஒவ்வொருவரும் தொண்டாற்ற வேண்டும். மன்றங்களை வைத்து பணம் சம்பாதிக்கலாம் என்ற நினைப்பு வருதல் கூடாது. தொண்டு செய்வதே சிறந்தது. யார் உள்ளத்தில் அழுக்கு உண்டு, யார் உள்ளத்தில் அழுக்கு இல்லை என்பதெல்லாம் எனக்கு தெரியும். நீ உன்னால் முடிந்த தொண்டுகளை செய்து கொண்டே வா. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.